மறவர் நாடு செழிக்கட்டும். தென்பாண்டி மண்டலத்தில் சிவகங்கையின் பெயர் நிலைக்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபி. நாங்கள் மேட்டுக்குப்பம் சென்டரிலிருந்து வந்திருக்கிறோம். எங்கள் ஆசிரியரின் பெயர் திருமதி ஆ நாகேஸ்வரி. அவர்களின் வழிகாட்டுதலில் நாங்கள் சிறப்பாக பயின்று வருகின்றோம். நாங்கள் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம், அனன்யா ஃபவுண்டேஷன் மற்றும் சிருங்கேரி ஸ்ரீ சாரதா மடம் இணைந்து நடத்தும் இலவச மாலை நேர வகுப்பு மேட்டுக்குப்பம் சென்டரிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் நடிக்க இருக்கும் நாடகத்தின் தலைப்பு மருது பாண்டியர்கள். நன்றி, வணக்கம்.
மானம் கெட்டு மதி இழந்து மாட்டான் அடிமையாய் காலம் தள்ளி இப்படி ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதை காட்டிலும் சாவது எவ்வளவோ மேல். அப்படி சாவை தழுவுகிறவன் புகழ் அந்த சூரிய சந்திரன் உள்ளளவும் வாழும்.
சரியாக சொன்னாய். இழிப்பிரிவுகளான ஐரோப்பியர்கள் ஒன்றுபட்டும் தந்திர தன்மை கொண்டும் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி விட்டார்கள் என்பதை நாம் அறிவோம். எனவே வயல்களிலோ வேறு துறைகளிலோ அரசின் பொது அலுவலகத்திலோ இராணுவத்திலோ எங்கே வேலை பார்த்தாலும் சரி, பிராமணர்கள் சத்திரியர்கள் மீசை உள்ள எவராயினும் சரி, ஆயுதம் ஏந்த தெரிந்த எவராயினும் தங்கள் துணிச்சலை காட்ட இதோ முதல் வாய்ப்பு வந்துவிட்டது. எங்கெல்லாம் இந்த ஐரோப்பிய இழிப்பிரிவுகளை பார்த்தீர்களோ அங்கே அவர்களை அடித்து விடுங்கள். வேருடன் களை எடுக்கும் வரை அவ்வாறே செயல்படுங்கள். இவற்றை எல்லாம் ஏற்காதவனின் மீசை என் மறைவிட ரோமத்துக்கு சமம். சின்ன மருது எப்பேற்பட்ட துணிச்சல் மிக்க வீரன் தெரியுமா? இப்படிப்பட்ட வீரன் அல்லவோ நமக்கு தேவை இப்போது. அது மட்டுமல்ல, பிரிட்டிஷாரை எதிர்த்து மணலூர், திருப்புவனம், முத்தனேந்தல், காளையார் கோவில், சிவகங்கை, மங்கலம், மானாமதுரை, திருப்பத்தூர், பார்த்திபனூர், பிரான்மலை என அவர்கள் கண்ட போர்க்களங்களில் பட்டியல் எவ்வளவு பெரியது தெரியுமா?
ஆம், போர்கள் மட்டுமல்ல, நவாப்பாலும் கம்பெனி படைகளாலும் சிதிலமடைந்த ஆலயங்களை சீர் செய்து மக்கள் வழிபாட்டுக்கு மீண்டும் திறந்துவிட்டனர். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு தேர் செய்தனர். அது மட்டுமல்ல, காளையார் கோவிலை சீரமைத்ததும் இவர்கள்தானே.
இந்த மருது பாண்டியர்களுக்கு எவ்வளவு திமிர் இருந்தால் இப்படி ஒரு அறிக்கை அவன் வெளியிடுவான்.
ஆம் ஜெனரல், உடனடியாக அவர்களை ஒழிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நம்மை நிம்மதியாக வாழ விட மாட்டார்கள்.
ஆம், ஒரு யோசனை. நம் சிறையிலிருந்து தப்பிய ஊமை துறைக்கு இவர்கள் தானே அடைக்கலம் கொடுத்தார்கள்.
ஆம் ஜெனரல், இவர்களேதான்.
இதை நாம் மாபெரும் குற்றம் என்று சொல்லி பெரிய பதவிதான் அவர்களுடன் போரிடுவோம்.
அப்படியே செய்வோம் ஜெனரல்.
என்ன மிஸ்டர் வெல்ஸ், இன்னும் அவர்களை பிடிக்க முடியவில்லை. மருது பாண்டியர்களை பிடிக்காத வரையிலும் நாம் அடைந்த வெற்றி அனைத்துமே பாழ்.
இல்லை ஜெனரல், நாங்கள் எவ்வளவோ மிரட்டி பணிய வைக்க முயன்றோம். குடும்பத்தாரை கொல்வோம் என்று மிரட்டினோம், நாட்டை அழித்து விடுவோம் என்று மிரட்டினோம். ஆனாலும் சரணடைய மறுக்கிறார்கள்.
இதை சொல்ல உங்களுக்கு வெக்கமாக இல்லை? இன்னும் பத்து நாட்களுக்குள் அவனை பிடிக்க ஆவண செய்யுங்கள். இத்தகைய அவமானம் எனது இராணுவ வாழ்க்கையிலேயே நேர்ந்ததில்லை.
Excuse me general, ஒரு சின்ன ரகசியம் சொல்ல வந்திருக்கிறேன்.
S.
மருது சகோதரர்களை சரணடைய வைக்க.
ம் சொல்.
அவர்களை சரணடைய வைக்க ஆயுதமாக அவர்கள் வணங்கும் காளையார் கோவிலை பணயமாக்குங்கள்.
என்ன சொல்கின்றாய்? ஒரு கோயிலை வைத்து மிரட்டினால் அதிபணிந்து விடுவானா என்ன?
ஆம் ஜெனரல், அவருக்கு அந்த கோவிலின் மேல் அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் வைத்திருக்கிறார்கள். அந்த கோவில் வீழ்வதை ஒருபோதும் விருப்பப்பட மாட்டார்கள்.
அப்படியானால் அவர்கள் அதிபணியாவிட்டால் பீரங்கியால் அந்த காளையார் கோவிலும் கோபுரமும் தகர்க்கப்படும் என்று அறிவிப்பு செய்யுங்கள்.
அப்படியே செய்வோம் ஜெனரல்.
மருது பாண்டியர்களே, தப்பித்து ஓடிவிடலாம் என்று நினைத்தீர்கள். இந்த அக்னி கியூபில் பிடியிலிருந்து நீங்கள் தப்பவே முடியாது என்பதை உணர்ந்தீர்களா இல்லையா?
ஏ கோழையே, எங்களை வெல்ல முடியாமல் கோயிலை உடைக்க சதி செய்து எங்களை பிடித்த சதிகாரனே, எங்களை கைது செய்து எங்கள் மண்ணில் விசாரிக்க நீ யார்? வந்தேறி பரங்கியே!
சிவகங்கை ஆள்வதற்கு உங்களுக்கு மட்டுமா உரிமை? You fruit!
என்னடா கேள்வி இது? போர்க்களத்தில் இதை நீ கேட்டிருந்தால் உன் தலை இருந்திருக்காது. நீ உண்மையான வீரனாக இருந்தால் இந்த கோயிலை விட்டு வெளியேறி இந்த கேள்வியை கேள். அதற்கேன் வாள் உனக்கு பதில் சொல்லி இருக்கும்.
டாய், நான் தான் உங்கள் தலைவன். மன்னிப்பு கேட்டுவிட்டு என்னிடம் அடிமையாகி விடுங்கள். உங்களை விட்டு விடுகிறேன்.
மன்னிப்பா? மருது வாயிலா, சிவகங்கை சீமையிலா, வேளால் உன்னை விரட்டிய வேலு நாச்சியார் மண்ணிலா? மூடனே, எம் மண்ணையும் எம் மக்களையும் ஆள நீ யார்? வியாபாரத்திற்கு வந்து வஞ்சகமாய் நாட்டை பிடிக்கும் எம் மண்ணில் உனக்கு என்னடா உரிமை?
உரிமை, எருமை, கருமை பேச்சு வேண்டாம். நீங்கள் குற்றவாளிகள்.
குற்றமா? நாங்கள் செய்த ஒரே குற்றம் உன்னை மூளையிலே கிள்ளி எறியாமல் விட்டதுதான். எம் மக்கள் செய்த இந்த குற்றத்தினால் உரிமை இழந்தோம், பண்பாடு இழந்தோம், வாழ்விழந்தோம், மதிப்பிழந்தோம், கோவில் இழந்தோம், கல்வி இழந்தோம், செல்வமும் இழந்தோம்.
மருது பாண்டியா, போதும், நிறுத்தி. உன் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறாயா இல்லையா?
<laughs> குற்றமா? எங்கள் மண்ணை ஆக்கிரமித்த நீதான் குற்றவாளி அக்னிகியூ.
திருப்பத்தூரில் புளிய மரத்தில் தூக்கு கயிறு காத்திருக்கிறது. சரணடைந்து மன்னிப்பு கேளுங்கள். உங்களை விட்டு விடுகிறேன்.
அக்னிக்யூ, எங்கள் அகராதியிலே இல்லாத வார்த்தையடா மன்னிப்பு. எங்களை நீ தூக்கிலிடலாம், ஆனால் எங்கள் மூச்சு காற்று பட்ட ஒவ்வொரு இடங்களில் இருந்து உன்னை ஓட ஓட விரட்ட எம் மக்கள் எழுவார்கள்.
போதும்.
நிறுத்து உன் வசனத்தை. இவனை உடனடியாக இழுத்துச் செல்லுங்கள். கொஞ்ச நேரம் இவன் பேசினால் இங்கே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி விடுவான்.
அந்த பயம் இருக்கட்டும் கோழையே.
உயிருக்கு பயந்த கோழைகள் இல்லை நாங்கள். எங்கள் கோவிலையும் கௌரவத்தையும் காக்க நாங்களே தூக்கேற வருகிறோம். என்னை தொடாதே கோழையே.
வாழ்க தாய்நாடு, வாழ்க சிவகங்கை.
வாழ்க சிவகங்கை, வாழ்க காளேஸ்வரர்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி மருது சகோதரர்களின் கழுத்தில் தூக்கு கயிறு மாட்டப்பட்டது. உடலால் அவர்கள் மரித்தார்கள், ஆனால் உள்ளத்தால் மக்கள் மனங்களில் குடியேறினார்கள். காளையார் கோவிலை நேசித்த பாசத்தால் இருவரும் சிலை வடிவில் கோயிலுள்ளே நிரந்தரமாய் குடியேறினார்கள். இவரும் விருப்பப்படி கோபுரத்தின் எதிரே இருவரின் சிரங்களும் கோபுரத்தை நோக்கியபடி மண்ணில் புதையுண்டன.